ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இது சண்டே வீலாக் தான். 6:30 எழுந்திரிச்சேன் இன்றைக்கி. அப்புறம் முத்தம் தூத்து தொளிச்சிட்டு 2 கோலம் போட்டுட்டேன். போட்டுட்டு இன்றைக்கி கொஞ்சம் கார்டனை சுற்றி 2-3 ஃப்ளார்ஸ் வந்து ஃபோட்டோ எடுத்தேன். கமெண்ட்டில் போடுங்க என்ன ஃப்ளார்ஸ்லாம் அப்படின்ட்டு. ஸோ இன்றைக்கி நம்ம பிளான் என்ன அப்படின்னா, சிவன் கோயில் தெருவில் இருக்கிற மாரியம்மன் கோயிலில் வந்து கும்பாபிஷேகம், அதனால் நம்ம ஃபேமிலியோடு எல்லோரும் போகிறோம் அப்படின்ட்டாங்க மம்மி. ஸோ ஃபஸ்ட்டு நான் வந்து குட்டீஸ் மட்டும்தான் அனுப்பலான்ட்டு அவங்கள மட்டும் தான் கிளப்புனேன். அதுக்கப்புறம் சரி அம்மா நீனும் வா அப்படின்னோடனே ஓகே கிளம்பி போகலாம் அப்படின்ட்டு கிளம்பியாச்சு. கிளம்பி போய் சாமி கும்பிட்டோம் நல்லபடியாக.
ஆமாம், 25ஆம் தேதி நைட்டு கிளம்பணும். 26ஆம் தேதி காலேஜ். அங்கேருந்து அப்படி திருப்பூருக்கு வந்துடுவான் நேரா. இங்கே வரமாட்டான், நேராக அங்கே வந்துட்டு.
கும்பாபிஷேகம் முடிஞ்சு அலங்கார பூஜை நடந்ததுக்கப்புறம் அங்கேயே சாப்பாடு வச்சாங்க, வெஜிடபிள் பிரியாணி. ஸோ நாங்கள் எல்லோரும் அங்கேயே சாப்பிட்டு சண்டே நல்லா பக்தியாக போயிட்டு இன்றைக்கி நாள். ஸோ உங்களுக்கு நல்லா போயிருக்குன்னு நினைக்கிறேன். டாட்டா, பாய்.